கலைஞரும் ஜெயலலிதாவும் மிகப்பெரிய ஆளுமையாக அறியப்பட்ட காலத்திலேயே அவர்களுக்கு சவாலாக வளர்ந்தவர் வாழ்ந்தவர் யாருன்னா vijayakanth. மாற்றுக்கருத்து இல்லை. அது கொள்கையா இருக்காரோ இல்லையோ அதை தாண்டி ஒரு பெரிய பிம்பமாக கட்டமைக்கப்பட்ட ஒரு நபராக 27 எம்எல்ஏக்களை vijayakanth மறைந்து விட்டார். vijayakanth மட்டும் மறையவில்லை, தேமுதிகவும் மறைந்து விட்டது என்றுதான் சொல்ல விரும்புகிறேன். அதற்கு மேலே அதில் பேச ஒண்ணுமே இல்லை. தனிப்பட்ட முறையில் நல்ல மனிதர் இருந்து விட்டார், மதுரைக்காரன் அது வேற, நல்ல நடிகர் இருந்து விட்டார். அது மாதிரி உங்களோட என்ன இருக்கு? நீங்க உள்ள வந்த பிறகு கட்சியின் வளர்ச்சி என்ன? ஒரு ஸ்கேல் இருக்கா இல்லையா? நான் விமர்சிப்பதை தாண்டி பொது ஸ்கேல் இருக்கா இல்லையா? அதுல நீங்க யார்? vijayakanth உயிரோடு இருக்கும்போதே, vijayakanth உயிரோடு இருக்கும்போதே ஜொலிக்க முடியாத நீங்கள், களத்தில் வாள் எடுக்க முடியாத நீங்கள், அவர் இறந்த பிறகு அந்த பொய் பிம்பத்தை வச்சு எப்படி ஜெயிக்க போறீங்க? premalatha vijayakanth அதாவது கணவனுடைய இமேஜின் டோட்டலாக காலி பண்ணிட்டாரு. பசங்களையும் அரசியல் வெளிச்சமோ அல்லது திரைப்பட வெளிச்சமோ படாம வளர்த்துட்டார். அப்ப vijayakanth இறப்பு என்பது அவரோடு முடிந்து விட்டது. அவரோட அரசியல் வாழ்க்கையா இருக்கட்டும், அவருடைய திரை வாழ்க்கையா இருக்கட்டும், முடிந்து விட்டது என்று எடுத்துக்கொள்ள முடியும்.
இல்ல அவங்க இல்ல மீண்டெழும்னு சொல்லியிருக்காங்களே பிரேமலதா விஜயகாந்த்.
யார் சொன்னது? பேருக்கு பிள்ளைன்னு இருந்தா போதுமாங்க? அது அரசியல்வானாக இருக்கட்டும், திரைவானாக இருக்கட்டும், ஜொலிக்க வேண்டுமே, பேச வேண்டுமே, களத்துக்கு வரணும்ல. களத்துல வாழ் பிடிச்சா தானே நீங்க யாருன்னு தெரியும். அதற்கு முட்டுக்கட்டாக இருந்தவர் யாருன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ vijayakanth மனைவி பிரேமலதா. இவர்கள் தான் எனது எதிரி அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அந்த திண்ணம் இப்ப பாருங்க, உதயநிதி ஸ்டாலின் அரசியல் வாரிசா இருக்காரு பாருங்க. அது மாதிரி vijayakanth மகனையோ vijayakanth அப்படி உருவாக்கவே இல்லை. ஏன் நல்ல நடிகராக நிலைநிறுத்த முடியவில்லை? அவங்க வந்து என்ன சொல்ல போனா, நான் ஏதோ அடுத்து ஜெயலலிதா மாதிரி அவங்க ஒரு பிம்பம் நினைச்சுக்குவாங்க.
அரசியல் விடுங்க.
உங்களுக்கு எந்த ஒரு அருகதையும் இல்லாம, தகுதியும் இல்லாம, அர்ப்பணிப்பும் இல்லாம vijayakanth என்கிற ஒரு பிம்பத்தை மட்டும் வைத்துக்கொண்டு அவர் கண்ட கனவு இருக்கு இல்லையா, அது அயோக்கியத்தனமானது. சரியா? ஈழத்தை வந்து ஈழத்து குறித்து யாரும் பேசக்கூடாத, பேச தயங்குற காலகட்டத்தில் உள்ள பார்த்தீங்கன்னா, தன் மகனுக்கு பிரபாகரன் என்று பேர் வைத்தவர் யாருன்னா vijayakanth. தமிழர் என்று சொல்லடா தலையிலிருந்து நில்லடாங்கிற அந்த வாசகம் இருக்குல்ல, அதை ஒரு பட்டி தொட்டிலாம் கொண்டு சேர்த்தவர் யாருன்னா vijayakanth.
சார் பார்த்தோம்னா தமிழ்நாட்டு அரசியலில் பார்த்தோம்னா ஒரு மிக முக்கியமான முன்னாள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த captain vijayakanth அவர்கள் மறைஞ்சிருக்காங்க. vijayakanth மறைவை விட்டு பல்வேறு தகவல் வந்திருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா தற்போது கேப்டன் vijayakanthனுடைய அந்த தேமுதிக வந்து என்னவாகுன்ற மாதிரியான கேள்விகளும் முன் வச்சிருக்காங்க. உண்மையிலே வந்து captain vijayakanth அவர்களுடைய மறைவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, சரியா சொல்ல வேண்டுமானால் மதுரை மண்ணை சார்ந்தவர், மதுரையை நாமும் சார்ந்தவர் என்பதை ஒரு ஊர் நெருக்கம் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு நெருக்கம் இருக்குது. நல்ல உணர்வாளர். இன்னமும் சரியா சொல்ல வேண்டுமானால் ஒரு வெள்ளந்தியான மனசுக்காரர், அதாவது ஒரு தர்மகர்த்த மனல்ல சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு பற்றாளர், தமிழ் பற்றாளர் சரியாக சொல்ல வேண்டுமானால் மதுரைக்காரர். அந்த அடிப்படையில் அவருடைய இறப்புங்கிறத நம்ம ஒருபோதும் சகிக்க முடியாது. இன்னமும் சரியாக சொல்ல வேண்டுமானால் அந்த அதாவது அதிமுக திமுக மாறி மாறி வந்து கொண்டிருந்த அந்த நிலை இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு சின்ன மாற்றத்தை அந்த இரு கட்சிகளுக்குமே ஒரு பெரிய தடுமாற்றத்தை ஏற்படுத்தி யாருன்னா அது vijayakanth தான். ஸ்டார்டிங்லேயே ஒரு 6% ஓட்டுங்கிறது அது சாதாரணம் இல்லை, அது அவரால் செய்ய முடிஞ்சிச்சு. ஆனால் அது வந்து கொள்கை பூர்வமாக இருந்ததா, ரெண்டு கட்சிகளுக்கும் மாற்ற கொள்கை இருந்துச்சான்னா அது கேள்விக்குறி. ஒரு சினிமா மோகம் எம்ஜிஆருக்கு எப்படி ஒரு சினிமா பிம்பம் இருந்ததோ அதே மாதிரி ஒரு கருப்பு எம்ஜிஆராக vijayakanthுக்கு ஒரு பிம்பம் இருந்ததை யாராலும் மறுக்க முடியாது. போட்ட உணர்வாளர்களும் பார்த்தீங்கன்னாக்கா கிராமத்து மக்கள், பெண்கள், இந்த மாதிரியான ஒரு வடிவம் அவர் கிடைச்சது, அதை மறுக்க முடியாது. அதே மாதிரி திரையுலகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே பார்த்தா அந்த காலத்துல தியாகராஜ பாகவதர் ஆரம்பிச்சு இந்திய திரையுலகம் முழுக்க கூட பார்த்தீங்கன்னாக்கா சிகப்பாக இருப்பவன் கதாநாயகன் ஆக முடியும்னா ஒரு பிம்பம் இருந்துச்சு. நேரடியாக சொல்ல வேண்டுமானால் சினிமாவினுடைய அந்த உலகம் கூட யாருன்னா பார்ப்பனியத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தது. அதையெல்லாம் உடைச்செறிந்து சாமானியனும் ஒரு பிற்படுத்தப்பட்ட பிறந்த ஒரு நபருமே வந்து ஒரு கருப்பு தமிழனை வந்து திரைவானில் ஜொலித்ததுக்கு இருக்கு இல்லையா, ஒரு கருப்பு வீரமாக தமிழ் சினிமாவை ஜொலித்தது இருக்குல்ல, அது உண்மையிலேயே ஆகச்சிறந்த ஒரு பெரிய திறமை தான். அது ஒரு அவர் வந்து ரஜினி கமலுக்கு அடுத்தபடியாக யாருன்னு சொன்னால் அது வந்து vijayakanthங்கிற நிலைமை உருவாக்குனது முக்கியம். அதை தாண்டி அவருடைய தனிப்பட்ட முறையில் அவர் வந்து என்ன செஞ்சார் திரையுலகத்துக்குன்னு சொன்னால் ஒரு விஷயத்தை உறுதியாக சொல்ல முடியும். தியாகராஜ பாகவதர் காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தேநீருங்கிறது கூட கிடைக்கிறது கஷ்டம் அந்த அன்னைக்கு தான் தொழிலாளர்களுக்கு. அதை மாற்றி வச்சு எம்ஜிஆருங்கிறத உணவுங்கிறத உறுதிப்படுத்தினார், மதிய நேர உணவுங்கிறத உறுதிப்படுத்தினார். அதையும் தாண்டி இவர் என்ன பண்ணாருன்னா, தாம் என்ன சாப்பிட்றோமோ, ஒரு கதாநாயகன் கதாநாயகன் என்ன சாப்பிட்றாங்களோ அதை கூட எல்லா அந்த சினிமா தொழிலாளர்களுக்கும் சாப்பிட வைத்தவர். அதாவது சாதாரண உணவை அசைவ உணவாக மாற்றியது யாருன்னா vijayakanth தான். அதே மாதிரி நடிகர் கீழே ரொம்ப அதால பாதாள இருந்த நடிகர் சங்கத்தை கட்டி எழுப்பி அதனை கடன்கள்லாம் ஓச்சு அதையும் கொஞ்சம் நிவர்த்தி செஞ்சது யாருன்னு அதே மாதிரி தான். அதே மாதிரியா அதிமுக காலத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு முக்கியமான வரலாற்று நிகழ்வாகவே இது சொல்லலாம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சி ஜெயலலிதாவோட ஆட்சி காலம் இருக்குது. அப்போ 50வது பொன்விழா ஆண்டு யாருக்கு கலைஞர் நடத்த வேண்டிய கட்டாயம் இருக்குது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவருக்கு நடத்துவதற்கான சூழல் இல்லாமல் நெருக்கடிகள் அரசு ரீதியாக வருது. ஆனால் அந்த வருடம் கடந்தால் நடத்த முடியாது. அந்த சூழலில் அதை தனி ஒரு மனிதனாக கையில் எடுத்து வேட்டி மடிச்சு கட்டு, இன்னும் சொல்ல போனால் பச்சையா சொல்ல மதுரைக்காரன் செயலில் வேட்டி மடிச்சு கட்டி அந்த களத்தில் நின்று அந்த திரைப்பட விழாவையே, அதாவது கலைஞருக்கான பொன்விழா ஆண்டையே பலரும் பார்த்து மெச்சும் அளவுக்கு, இன்னும் சொல்ல போனால் அன்றைக்கு இருந்த ஆளுங்கட்சியை மிரளும் அளவிற்கு வந்து அதை செய்து காட்டினார். தங்கப்பேனாவை பரிசீலித்தார். இப்படி கலைஞர் மீது ஆகட்டும், அதே மாதிரி இன்னைக்கு சூழலை பார்த்தீங்கன்னா ஈழத்தை வச்சு இன்னைக்கு ஏகப்பட்ட அதை வச்சு தின்னு கொடுக்கக்கூடிய ஆட்கள் அரசியல் இன்றைக்கி நிறையா பார்க்குறோம். ஆனால் ஈழத்தை வந்து ஈழத்து குறித்து யாரும் பேசக்கூடாத, பேச தயங்குற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தன் மகனுக்கு பிரபாகரன் என்று பேர் வைத்தவர் யாருன்னா vijayakanth. தமிழன் என்று சொல்லடா தலையிலிருந்து நில்லடாங்கிற அந்த வாசகம் இருக்குல்ல, அதை ஒரு பட்டி தொட்டிலாம் கொண்டு சேர்த்தவர் யாருன்னா vijayakanth. ஒரு தன்மான தமிழனாக தொடர்ந்து பயணப்பட்டவர். அதெல்லாம் தாண்டி ஈழம் கிடைக்கும் வரை இனி நான் பிறந்தநாள் கொண்டாடப் போவதில்லை, இந்த ஈழப்போருடைய அந்த மனக்கசப்பு உச்சம் இருக்கு இல்லையா, அது நேரடியாக மரணம் வரை நிகழ்த்தி காட்டியவர். அதை ஒரு வறுமை ஒழிப்பு நாள் மாற்றினாரே தவிர பிறந்தநாள் அவர் கொண்டாடவே இல்லை. இப்படி ஈழம் துறந்து தமிழ் பற்று சார்ந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் தனிமனித வாழ்க்கையில நிறைய விஷயங்களை தமிழுக்காக, இன்னும் சொல்லப்போனால் எல்லா நடிகர்களும் கலையுலகம் அந்த எல்லா நடிகர்களும் பார்த்தீங்கன்னாக்கா பிற மொழியில் நடிப்பது எல்லாருக்கும் இயல்பு. ஒரு கலைஞன் வந்து மொழியால் கட்டுப்படுறவன் கிடையாது. ஆனால் vijayakanth வந்து மொழியால் கட்டுப்பட்டவன். தமிழை தவிர எந்த படத்துலையும் எந்த மொழியிலும் நடிக்க மாட்டேன்னு சொன்னதில்ல, உறுதியாக இருந்தாலும் கடைசி வரை எந்த மொழியுமே நடிக்கலை. நீ அதெல்லாம் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். இப்படி தனிப்பட்ட முறையில், இந்த தனிப்பட்ட முறையில் அதே மாதிரியா 3 நேரமும் vijayakanthோடைய வீட்டு நடுப்பு அமர்வதே இல்லை. அதாவது வாய்ப்பு தேடி போறவங்களுக்கு, சக கலைஞர்களுக்கு அவர் vijayakanth வீட்டுக்கு போனால் சாப்பாடு இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்குனது யாருன்னா எம்ஜிஆர். அந்த எம்ஜிஆர் எப்படி இந்த வெகுஜன மத்தியில் ஒரு இருப்பையும் ஒரு வள்ளல் தன்மையும் இருக்குதோ அது கூட முழுமையாக சொல்ல முடியாது. அது எந்த அளவுக்கு அதை அரசியலுக்காக பயன்படுத்தினாருன்னு சொல்ல முடியும் யாரு எம்ஜிஆர் பொறுத்தவரை. இவர் அந்த அரசியலுக்கு வருவதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்க அந்த தன்மையில், அந்த வள்ளல் தன்மையிலிருந்து கொஞ்சம் கூட பின்வாங்காதவர். அதே சமயத்துல விமர்சிக்க வேண்டிய ஏரியா எங்க இருக்குன்னா அதுவும் இருக்கு, அது ஒரு பகுதி இருக்கு. கொள்கை ரீதியாக கட்சியை கட்டமைத்தாரா அப்படின்னு சொன்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அதுதான் அவர் அரசியல் தோல்விக்கு நான் காரணம் சொல்லுவேன். குடும்பத்தை மட்டும் குறை சொல்ல முடியாது, குடும்பமும் ஒரு காரணம், மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அவர் கட்சி வந்து ஒரு கொள்கை இல்லாத, இப்ப தேமுதிகனா தேமுதிகவுக்கான பொருள் என்ன அப்படிங்கிற, திகன்றதுக்கான திராவிட கழகத்துக்கான பொருள் என்னன்னு கூட அவர் தெரிஞ்சு வச்சாரா தெரிய வச்சாரான்னு தெரியல. அதுக்கு உண்டான பண்போடு அந்த கட்சி எங்கனையுமே ஒரு சித்தாந்த வெளிப்பாடோடு ஒரு பெரியாரை தூக்கி பிடிக்கவோ, அண்ணாவை தூக்கி பிடிக்கவோ, அல்லது திராவிட கருத்துக்களை தூக்கி பிடிக்கவோ, அல்லது சமூக நீதி கருத்துக்களை தூக்கி பிடிக்கவோ ரொம்ப முரண்பாடோடு தான் vijayakanth நகர்ந்தார். அவருடைய அரசியல் துவக்கம் என்பது கொள்கை ரீதியாக ஆரோக்கியமானது இல்லை. அதனோட விளைவு தான் அவர் என்ன அவ்வளவு சொன்னார்னா, வெண்டாடி வேந்தர் பகத்திரிவு பெறுவன் தந்தை பெரியாரை போல் வெண்டாடி வேந்தன் மோடின்னு சொன்னவர் அவர். இது எவ்வளவு ஒரு கேலி கூத்து, எவ்வளவுடைய அரசியல் முரண்பாடு, எவ்வளவு அவருடைய அரசியல் பற்றாக்குறையோட அவலம் என்னன்னு இருக்கு இல்லையா, அதுதான் இந்த இடம். அப்ப பெரியாரையும் மோடியை ஒப்பிட முடியுமா? மோடி ஒரு துருவம், பெரியார் ஒரு துருவம். அவரை போய் வெண்டாடி வேந்தனா அப்ப இவருக்கு அரசியல் ரீதியான புரிதல் இல்லை, சமூக நீதி குறித்த பார்வை இல்லை, திராவிட கழகத்துக்கு உண்டான அந்த கொள்கை நோக்கம் இல்லை, அரசியல் என்றால் என்னவென்றே தெரியாத ஒரு தான் தோண்டித்தனமான அரசியலில் இருந்தாருன்னு சொல்ல முடியும். அதனுடைய தான் அவருடைய அரசியல் காலியாச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கு முத்தாறு போல பார்த்தீங்கன்னா அவருடைய உடல்நலம் பாதிக்கப்பட்டு, குறிப்பாக vijayakanth காலி செய்ததில் ஊடகங்களுக்கு மிக முக்கியமான பங்கு இருக்கிறது. அவரை ஒரு டோர் கன்னடா மாற்றி அவர் ஒரு கேலி சித்திரமாக உருவாக்கி மீடியா அவரை உடல்நலம் பாதிச்சிருச்சு. அவர் எங்கே பேசினாலும் அது பேசும் பொருளாக மாறிச்சு, கேலி கூத்தாயிருச்சு. அதாவது ஒரு அறவாதி கொள்கை இல்லாமல் அந்த கட்சி அழிஞ்சிட்டு இருக்கும் பொழுது அதன் பிறகு தலையெடுத்த அவருடைய மனைவி பிரேமலதாவுடைய இதுதாங்க ரொம்ப மோசமானது.
இல்ல மோசம்னா எந்த மாதிரி?
அவங்களுடைய பிஹேவியர் எந்த மாதிரி மோசமானா, அவங்க சும்மாவே அந்த கட்சி கொள்கை இல்லாமல் vijayakanth வளர்த்து வச்சிருக்கிறார். அதை கொஞ்சம் கூட அதாவது அவரோட மனிதாபிமானம் இருக்கு இல்லையா, இந்த வள்ளல் தன்மை இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதுவும் கெடுத்து வச்சது யாருன்னா vijayakanth மனைவி பிரேமலதா விஜயகாந்த். ஏனென்றால் நீங்க கடந்த சட்டமன்றத்தில் பார்த்துருப்பீங்க, இந்த பக்கமா அந்த பக்கமா என்னை யாரும் கூப்பிடல, அதிமுக பக்கம் பேசுறாங்க, பிஜேபி பக்கம் பேசுறாங்க, திமுக பக்கம் பேசுறாங்க. ஒரு எந்த ஒரு கொள்கையும் நடுப்பாலும் தான் தோண்டித்தனமாக பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை சீரழித்தில் மிக முக்கிய பங்கு வகிச்சது யாருன்னா premalatha vijayakanth. அவர்கள் தான் அந்த கட்சியை வந்து எந்த நிலைப்பாடும் இல்லாமல் எங்கிட்டா சீடுதா போகுது, எங்கிட்டா பெட்டி வந்தா போதுங்கிற மனநிலைக்கு உருவாக்கி அந்த கட்சியை மேற்கொண்டு அவர் எல்லா மேடையிலும் பாருங்க, அவர் பேச்சே கூட எந்த ஒரு புரிதலும் இருக்காது. தளரடியா யாருக்கு வேணா மோடியா ஆதரிப்பார், அதிமுக ஆதரிப்பார், எல்லாம் அது ஒரு குழம்பிய கூட்டம் மாதிரி ஆயிடுச்சு. அந்த ஒரு தேக்க நிலையை உருவாக்குனது யாருன்னா premalatha vijayakanth. அவங்க வந்து என்ன சொல்ல போனா, நான் ஏதோ அடுத்து ஜெயலலிதா மாதிரி அவங்களே ஒரு பிம்பம் நினைச்சுக்குவாங்க உங்களுக்கு. எந்த ஒரு அருகதையும் இல்லாம, தகுதியும் இல்லாம, அர்ப்பணிப்பும் இல்லாம vijayakanth என்கிற ஒரு பிம்பத்தை மட்டும் வைத்துக்கொண்டு அவர் கண்ட கனவு இருக்கு இல்லையா, அது அயோக்கியத்தனமானது சரியா சொல்லணும்னா. அதன் விளைவாக இன்னொன்று நடந்திருக்கலாம், அது ஏன் நடக்கணும் இல்லை, அதுவும் கூட காரணம் premalatha vijayakanth இருக்கும் என்று நான் நம்புகிறேன். எப்படின்னா அவருக்கு பிறகு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க மு க கலைஞருக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஸ்டாலினை உருவாக்கினார்.
இல்ல என்னது
ஸ்டாலினா விட்டுறதுக்குன்னு உருவாக்கலை, அவருக்கான பயிற்சி இருந்துச்சு, அவருக்கான மிசால சிறைக்கு போனார், அந்த அரசியல் தோய்ந்தார், நல்ல கடும் உழைப்பு. அதன் விளைவாக பார்த்தீங்கன்னாக்க கலைஞரோட மகன் மு க ஸ்டாலின் இன்னைக்கு முதல்வராகி உட்கார்ந்திருக்கார். அதே அந்த அரசியல் புரிதலோடு, அந்த சித்தாந்த புரிதலோடு, அந்த சமூக நீதி பார்வையோடு எது தனது எதிரி என்று டிக்ளேர் செய்த ஒரு களத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் நிற்கிறார். இன்னைக்கு பாருங்க, அவர் உதாரணத்துக்கு இன்னைக்கு இந்தியா பூரா ஒரு பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கிறார். சனாதனம் குறித்து பேசுகிறார். நிர்மலா சீதாராமனே தடாலடியாக அப்ப விட்டு சொத்தா நான் கேட்கிறோம்ன்றார். இதெல்லாம் வந்து அணுகுமுறையில் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனா அரசியலாக பம்பரமாய் சூழ்ந்து கொண்டிருக்கிறார். கலைஞர், ஸ்டாலின், ஸ்டாலின் உதயநிதினா கூட வெறும் வாரிசாக இல்லாமல், உடல் வழி வாரிசாக இல்லாமல், கொள்கை வழி வாரிசாக திமிர்ந்து நிற்கிறார் யார்? உதயநிதி ஸ்டாலின். ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம், விமர்சிக்கிறது யார் வேணாலும் விமர்சனம் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் கொள்கை ரீதியாக டிக்ளேர் பண்ற பாத்தீங்களா, இதுதாங்க. அது போதாம இருக்கலாம். அதாவது பிஜேபியை, ஆர்எஸ்எஸ்ஐ இவர்களுடைய எதிர் சித்தாந்தங்களை எதிர்ப்பதில் சில சமரசம் இருக்கலாம், போதாம இருக்கலாம், அதுல யாருக்கும் மாற்றுக்கிறது இல்லை. அது சரி செய்ய வேண்டும் என்பதற்கு யாரும் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இவர்கள் தான் எனது எதிரி அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அந்த திண்ணம் இப்ப பாருங்க, உதயநிதி ஸ்டாலின் அரசியல் வாரிசாக இருக்கிற பாருங்க. அது மாதிரி vijayakanth மகனையோ vijayakanth அப்படி உருவாக்கவே இல்லை. ஏன் நல்ல நடிகராக கூட நிலைநிறுத்த முடியல? அரசியல் விடுங்க, சினிமா vijayakanth சினிமா வாழ்க்கை அதுக்கு பிறகு இன்னைக்கு அவன் மயங்க என்ன பண்றான்னு சொல்லுவோம். அப்போ ஒண்ணுமே இல்லையே, நிற்க முடியல. இல்லை, 2 படம் 3 படம் நடிச்சாங்க, எல்லாமே போலி. அதே மாதிரி ஒரு ஸ்பீக்கராகவும் இருந்தாருன்னா இல்லை, நல்ல நடிகராகவும் இல்லை. பேருக்கு பிள்ளைன்னு இருந்தால் போதுமாங்க? அது அரசியல்வானாக இருக்கட்டும், திரைவானாக இருக்கட்டும், ஜொலிக்க வேண்டுமே, பேச வேண்டுமே, களத்துக்கு வரணும்ல. களத்துல வாழ் பிடிச்சா தானே நீங்க யாருன்னு தெரியும். அதற்கு முட்டுக்கட்டாக இருந்தவர் யாருன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ vijayakanth மனைவி பிரேமலதா தான். ஒன்னா பசங்களையாவது அந்த மாதிரி ஒரு அரசியல் ரீதியாக ஒரு நடிகராக தான் வார்த்துட்டு இருக்க வேண்டும். அதையும் மிஸ் பண்ணிட்டாங்க. அப்ப இந்த vijayakanthங்கிற பிம்பம் எவ்வளவு தூரத்துக்கு உதவும்? நீங்க பாரதிராஜாவின் பையன் பாரதிராஜா போயிட்டாரு தானே, பாரதிராஜா பையன் என்னன்னா அது தகுதி இருந்தா தான் அது நீடிக்கும். இவ இன்னார் மகன்னால நீடிக்க முடியாது. இப்ப மு.க. ஸ்டாலினோட பையன் ஸ்டாலின் மட்டும் சொன்ன, உதயநிதி மட்டும் சொன்னா ஆகாது. அரசியல் நீங்க நிக்கிறாருல்ல, இதுபோல் பேசும் பொருளாக மாற வேண்டும். அந்த தகுதியை vijayakanthுடைய மகன்கள் எடுத்துக்கல. அதான் பெரிய விஷயம். premalatha vijayakanth அதாவது கணவனுடைய இமேஜின் டோட்டலாக காலி பண்ணிட்டாரு. பசங்களையும் அரசியல் வெளிச்சமோ அல்லது திரைப்பட வெளிச்சமோ படாம வளர்த்துட்டார். அப்ப vijayakanth இறப்பு என்பது அவரோடு முடிந்து விட்டது. அவரோட அரசியல் வாழ்க்கையா இருக்கட்டும், அவருடைய திரை வாழ்க்கையா இருக்கட்டும், முடிந்து விட்டதுன்னு எடுத்துக்கொள்ள முடியும்.
இல்ல அவங்க இல்ல மீண்டெழும்னு சொல்லியிருக்காங்களே premalatha vijayakanth.
யார் சொன்னது? பிரேமலதா. பிரேமலதா சொல்றது இப்ப சிக்கல்ன்றேன் திரும்ப திரும்ப. நீங்க மீண்டெழும்னு யாரை வச்சு மீண்டெழுவீங்க? நீங்க உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? உங்க பொது எதிரி யாரு? உங்கள் அரசியல் எதிரி யாரு? இல்ல நீ சினிமாவிலே உங்க பையனை வளர்த்துட்டீங்களா? கிடையாது. அப்ப எதை வச்சு நீங்க ஸ்கோர் பண்ண பாக்குறீங்க? அதிக பக்கம் நீங்க அதாவது எடுத்த எடுப்புலையே ஒரு 7% வாக்கு சதவீதத்தை தக்க வைத்திருந்தவர் யார் என்றால் அது vijayakanth. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பாராளுமன்றத்தில் 12% உயரத்துக்கு போனவர். இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னாக்கா திமுக பின்னுக்கு இரண்டாவது இடத்துக்கு முன்னேறியவர் vijayakanth. முதல் தேர்தலில் விருதாச்சலத்துல ஜெயித்தவர் vijayakanth. அது மாதிரி உங்களோட என்ன இருக்கு? நீங்க உள்ள வந்த பிறகு கட்சியின் வளர்ச்சி என்ன? ஒரு ஸ்கேல் இருக்கா இல்லையா? நான் விமர்சிப்பதை தாண்டி பொது ஸ்கேல் இருக்கா இல்லையா? அதுல நீங்க யார்? vijayakanth உயிரோடு இருக்கும் போதே, vijayakanth உயிரோடு இருக்கும் போதே ஜொலிக்க முடியாத நீங்கள், களத்தில் வாள் எடுக்க முடியாத நீங்கள், அவர் இறந்த பிறகு அந்த பொய் பிம்பத்தை வச்சு எப்படி ஜெயிக்க போறீங்க? இன்னும் நான் சரியாக என்னுடைய அரசியல் அனுபவத்தை பொறுத்தளவில் ஒரு விமர்சனமாக சொல்கிறேன். vijayakanth மறைந்து விட்டார். vijayakanth மட்டும் மறையவில்லை, தேமுதிகவும் மறைந்து விட்டது என்றுதான் சொல்ல விரும்புகிறேன். அதற்கு மேல் அதில் பேச ஒண்ணுமே இல்லை. தனிப்பட்ட முறையில் நல்ல மனிதர் இருந்து விட்டார், மதுரைக்காரன் அது வேற, நல்ல நடிகர் இருந்து விட்டார். ஏன் ஒரு 2 வாழும் காலத்திலேயே, அதாவது கலைஞரும் ஜெயலலிதாவும் மிகப்பெரிய ஆளுமையாக அறியப்பட்ட காலத்திலேயே அவர்களுக்கு சவாலாக வளர்ந்தவர் வாழ்ந்தவர் யாருன்னா vijayakanth. மாற்றுக்கருத்து இல்லை. அது கொள்கையா இருக்காரோ இல்லையோ அதை தாண்டி ஒரு பெரிய பிம்பமாக கட்டமைக்கப்பட்ட ஒரு நபராக 27 எம்எல்ஏக்களை அவ்வளவு தூரத்துக்கு யாருமே கொண்டு சேர்க்க முடியாது, உருவாக்க முடியாது. அப்படியாக இருந்த ஒரு வாக்கு வங்கியை, ஒரு பெரிய பிம்பத்தை அதை ஒன்றும் இல்லாமல் ஜீரோவா ஆக்கிய பெருமை யாருக்கென்றால் அது பிரேமலதா விஜயகாந்தே சேரும். ஜீரோவா இருக்கிறவரை நீங்க என்ன எப்போ ஹீரோ ஆக்க போறீங்க? உங்க தேமுதிகவுடைய கொள்கை நிலைப்பாடு என்ன? இந்த பாராளுமன்றத்தில் உங்க நிலைப்பாடு என்ன இருக்க போகுது? இன்னும் சரியா சொல்ல வேண்டுமானால் வரும் காலகட்டத்தில் பாருங்க, அவங்க வந்து ஒரு ட்ரோல் கண்டனம் மாறுவாங்க. விஜயகாந்தை கொண்டதே நீதாமான்ற அளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய மனக்கசப்பும் ஒரு வெறுப்புணர்ந்து வருமானே தவிர ஒருபோதும் தேமுதிகவை vijayakanth பிரேமலதா விஜயகாந்தால் உருவாக்க முடியாது. அது முடிந்து விட்டது, காலாவதியாகிவிட்டது. எப்பொழுது vijayakanth அதாவது அவரோட காலமானாரோ அப்பொழுது தேமுதிகவும் காலமாகிவிட்டது என்பதுதான் பொருள் என்னுடைய பார்வையில். ஒருவேளை ஒரு 10% வாய்ப்பு எப்படி இருக்குமா என்றால், ஒருவேளை வந்து premalatha vijayakanth கொஞ்சம் ஒதுங்கியிருந்து தனது பசங்களை அவருடைய ஆளுமைக்கு உட்பட்டு அவராக வளர்த்து கொஞ்சம் கொள்கை பேசி களத்தில் களமாடி எதிர்கட்சிகளை விமர்சித்து வளர்த்து கொண்டால் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அந்த தகுதி அவர் வாழுங்காலத்திலே இல்லாமல் இருந்ததுதான் என்பதுதான் பெரிய குறைபாடு அந்த இருவருக்குமே. அப்படிலாம் வருவான்னு எதிர்பார்க்க முடியாது. அது ஒரு குதிரை கொம்பு கதை தான். அப்படி நடப்பதா எனக்கு தெரியவில்லை. அப்படி நடந்தால் உண்மையிலே உள்ளபடி ஆச்சரியம்தான். இந்த தேமுதிகவை அஸ்தமனம் செய்ததில் vijayakanth இருந்த பங்கை விட அவர் மனைவி premalatha vijayakanth இருந்ததுதான் ஒரு வருத்தத்துக்குரியது. எப்படி அவருக்கு ஒரு ஆழ்ந்த இரங்கலை ஒரு அஞ்சலியை தெரிவித்தோமோ அதேபோல் அரசியல் வரலாற்றில் தேமுதிகவுக்கும் ஒரு அஞ்சலி செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் தான் தமிழக மக்கள் இருக்கிறார்கள். ஒருபோதும் அதற்கு வாய்ப்பில்லை. மறைந்த vijayakanth அவர்களுக்கும் அவரது கட்சிக்கும் எனது ஆழ்ந்த இரங்கல்கள்.
நன்றி சார்.
நன்றி.